இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாஜக போட்டியிடும் தொகுதி பட்டியல் வெளியீடு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகி இருக்கிறது. அந்த கூட்டணியிலே நாற்பது தொகுதிகள் வரைக்கும் பாஜக எதிர்பார்க்கிறதாம். இப்போது வரைக்கும் இருபது தொகுதிகளில் வேட்பாளர்களை கூட பாஜக தேர்வு செய்து விட்டதாம். அந்த இருபது தொகுதிகளில் யார் யார் போட்டியிட போகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற தொகுதியில் எந்த சமூகம் எந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிறதோ அந்த சமூகத்தைச் சேர்ந்த வாக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என அமித்ஷா முடிவு செய்துள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் பாஜக போட்டியிடும் இருபது தொகுதிகளில் மண்டலத்தில் கோவை தெற்கு தொகுதியிலே வானதி சீனிவாசன் போட்டியிடுகிறாராம். கிணறு தொகுதியில் வசந்தராஜன் போட்டியிட இருக்கிறார். திருப்பூர் தெற்கு தொகுதியில் ஏ பி முருகானந்தம் போட்டியிட இருக்கிறார். அரவக்குறிச்சி தொகுதியில் செந்தில்நாதனும், ஈரோடு கிழக்கு அல்லது மெட் மொடக்குறிச்சி தொகுதியிலே கே நக நாகராஜன் போட்டியிட இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. பாஜக உத்தேச பட்டியல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சென்னை தி நகர் தொகுதியிலே வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ணா நகர் தொகுதியிலே பாஜக துணைத் தலைவர் சக்கரவர்த்தி போட்டியிட இருக்கிறாராம். வேளச்சேரி தொகுதியிலே எஸ் ஜி சூர்யா போட்டியிட இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தென் மாவட்டத்தின் தலைநகரான மதுரையிலே இரண்டு தொகுதியில் பாஜக போட்டியிடுகிறதாம். அதில் மதுரை தெற்கு தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு போட்டியிட வாய்ப்பு என்பது வழங்கப்படும். அல்லது அந்த தொகுதியில் முக்குலத்தோர் சமூகத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர் கே கே சீனிவாசனுக்கு மதுரை தெற்கு தொகுதியில் போட்டியிட அதிக வாய்ப்புள்ளது என தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மதுரை வடக்கு தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திருமாறன் ஜி அவர்கள் போட்டியிட இருக்கிறாராம். அதே போல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி தொகுதியில் பாஜக மாநில தலைவர் நாயினார் நாகேந்திரன் போட்டியிட இருக்கிறார். நாங்குநேரி தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தைச் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட இருக்கிறார். விளவங்கோடு தொகுதியிலே விஜய் விஜயதாரணி அவர்கள் போட்டியிட இருக்கிறார். நாகர்கோயில் தொகுதியில் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தைச் சேர்ந்த எம் ஆர் காந்தி அவர்கள் போட்டியிட. நடிகர் சரத்குமார் திருச்செந்தூர் அல்லது தென்காசி ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட இருக்கிறார். பேராவூர் தொகுதியில் கருப்பு முருகானந்தம் போட்டியிட இருக்கிறார். பரமக்குடி தொகுதியில் தேவேந்திரகுல சமூகத்தைச் சேர்ந்த பொன் பாலகணபதி அவர்கள் போட்டியிட இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி. வட மாவட்டத்தில் நெய்வேலி தொகுதியில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அஸ்தமாதான் போட்டியிட இருக்கிறார். வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் A C Shanmugam. K V Kuppam தொகுதியில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த கார்த்தியானி போட்டியிட இருக்கிறார். ராசிபுரம் தொகுதியில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த வி பி துரைசாமி ஆகியோர் போட்டியிட இருக்கிறாங்க என உறுதி என்பது பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் எந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறாரோ அந்த தொகுதியில் அவருக்கு சீட் கொடு பாஜக தலைமை என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் வரும் சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட விருப்பமில்லை என பாஜக தலைமையிடம் தெரிவித்திருப்பது தற்போது பாஜக தொண்டர்கள் மத்தியிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.